எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி விருச்சிகம் அல்லது லக்னம் விருச்சிகமாக இருந்தாலோ வேறு எந்த லக்னமாக இருந்தாலோ உங்களுடைய பிறவி ஜாதகம் விருச்சிக ராசியிலே சந்திரன் என்றால் இந்த பதிவு உங்களுக்கானது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் நிலையிலே ராகு பகவானுடைய அந்த பயணம் 30/10/2023 துவங்கியது. இது 19/5/2025 வரை 5ஆம் இடத்தில் தான் பெயர்ச்சி என்பது இருக்கும். முக்கியமாக இது 5ஆம் இடத்து பெயர்ச்சியில இருக்கும்போது குருவினுடைய இந்த ராசியில பெரும்பாலும் குழந்தை வரம் என்பது அற்புதமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக 8 ஜூலை 2024 துவங்கி 16 மார்ச் 2025 வரை கிட்டத்தட்ட 8 மாதங்கள் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில ராகு பகவானுடைய பயணம் இருக்கும். 8 ஜூலை 2024 உத்திரட்டாதி 4ஆம் பாதத்திலே வக்ரகதி பயணத்தை துவங்கக்கூடிய ராகு பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே பயணம். சனி பகவான் எங்கு இருக்கிறார் என்றால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த வக்ரம் என்பது 29 ஜூன் 2024 முதல் வக்ரம் பெற்ற சனி பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்து பலன்களையும் தருவார். ஆகையினால் நேர்மையான வழிகளில் முயற்சி, கூடுதல் உழைப்பு இவையெல்லாம் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரும், அனுகூலத்தை தரும். அந்த முயற்சி சாத்வீக முறையிலே இருக்க வேண்டும் என்பதுதான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய ராகு சொல்லக்கூடிய அந்த விஷயம். இதுதான் இதனுடைய ரகசியம். ராஜ ரகசியம் என்ன? வெற்றிக்கான வழி சிம்மாசனம் இருக்கக்கூடிய நிலையிலே வெற்றியை பெற வேண்டும் என்றால் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்கள் எப்படியாக இருந்தாலும் பூர்வ புண்ணிய பலன்களை நற்பலன்களாக நீங்கள் பெற வேண்டும் என்றால் உங்களுடைய சொத்து, அதாவது 4ஆம் இடம் என்பது சொத்து, வீடு, வாகனம் இவற்றை எல்லாம் உங்களுடைய வசதிகளுக்காக நீங்கள் ஏற்படுத்தக்கூடியதை இந்த காலகட்டத்திலே கட்டமைக்க முயற்சி செய்ய வேண்டும். வீடு என்றாலும் கூட ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். ஏதேனும் மாற்றங்கள் நிகழ்கிறது என்றால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வேண்டாம் அது என்று நினைத்து உங்களை அதிலிருந்து விலக்கி புதிய ஒரு யோசனையை யோசித்து இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அருள் என்பது மனிதனுக்கு சிந்தனை சக்தி. இறைவனுக்கு நிகராகவே மனிதன் சிந்திக்கக்கூடிய சக்தியை இறைவன் கொடுத்து படைத்ததால் தான் அவன் அடிக்கடி கண்ணுக்கு தென்பட மாட்டான்.
ஆகையினால் விருச்சிக ராசி என்பர்களே, நீங்கள் உங்களுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்தி, ஏதேனும் மாயைக்குள் சிக்கியிருக்கிறீர்கள், மாயைக்குள் மோகத்திற்குள் சிக்கியிருந்தீர்கள் என்றால் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருந்திருப்பீர்கள் கடந்த ஒரு 5-6 ஆண்டு காலமாக. அதுதான் சரி என்று உங்களுக்கு தோன்றிக் கொண்டிருக்கும். ஆனால் அது எந்த விதமான நற்பயனையோ பண்பையோ தந்து உங்களுக்கு மனதிலே மகிழ்வை தந்திருக்காது. தினமும் ஏதேனும் ஒரு வகையில ஏதோ ஒரு நிலையிலே எந்த அளவிலே விருச்சிக ராசி என்பவர்கள் எந்த உயரத்தில் இருந்தாலும் கூட ஏழரை சனி பகவான் ஏழரை சனியாக இருந்து கடந்து 3ற்கு சென்று 4ற்கும் வந்துவிட்ட காலத்திலும் கூட சில சிக்கல்கள் பலருக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காரணம் என்னவென்றால் அடமெண்ட், அடமாக இருப்பது. இந்த ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் போது அந்த அடத்திலிருந்து வெளிவர வேண்டும். சற்று பொறுமை காக்க வேண்டும், நிதானப்பட வேண்டும். பொறுத்து எது தவறு என்று உணர்த்தப்படுகிறதோ அதை திருத்தி, திருத்தியதற்கு சரியான ஒரு வழிமுறையை சாத்வீக முறையில நேர்மையான முறையில அதை செயல்படுத்த புதிய திட்டத்தை, நியூ ஐடியாஸ் அதை கொண்டு வந்து செயல்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். அந்த நிலைகளிலே உங்களுக்கு சிம்மாசனத்தை தரும். வீடு என்றாலும் கூட மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு இல்லத்திற்கு, விரிந்து பரந்து விசாலமான அரண்மனை போன்ற ஒரு இடத்திற்கு, அதாவது சின்ன கூடு போன்றிருந்த இடத்திலிருந்து மாறுவதற்கான வாய்ப்பை கிரகநிலை தரும். ஆனால் இதிலே உங்களுடைய எண்ணம் என்பது நேர்மையின்பால் இருக்க வேண்டும், சாத்வீகமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் விருச்சிகராசி என்பதில் சனி பகவானுடைய நட்சத்திரம். இதை ஆளக்கூடிய, இதை வழிநடத்தக்கூடிய தெய்வம் அகிர்புதன்யா என்ற அந்த அருமையான தெய்வம், ருத்ரனின் வடிவம். ருத்ர வடிவம் என்றால் என்ன? தவறு ஒருவர் செய்தார் என்றால் அதை அழிப்பதும், ஒருவர் மிக பற்று கொண்டு பக்தி கொண்டு நல்ல நெறியிலே அமர்ந்து இருந்து வேண்டும் போது அந்த வரத்தை தருவதுதான் ருத்ரனின் வேலை. ருத்ரனின் வேலையே அதுதான். ஆனால் அதே ருத்ரன் அந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வரம் தவறாக பயன்படுத்தும் போது அந்த ருத்ர தாண்டவத்தின் மூலம், ருத்ர தாண்டவம் என்றால் கோபத்தை காட்டி அதை பறித்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே நீங்கள் இப்போது உணர வேண்டியது என்னவென்றால் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலனை சிறப்பான முறையில செயல்படுத்த வேண்டும். அது மிகப்பெரிய வெற்றியை தரும். ஒரு உடனடியாக தருமா? இந்த 8 ஜூலை 2024 முதல் நல்ல விஷயங்களை கட்டமைக்க துவங்கி மாயையிலிருந்து விடுபட்டு நீங்கள் பயணப்படும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த வெற்றி யாருக்கு அனுகூலமாக அமையும் என்றால், யாரோடு நீங்கள் வாழ்கிறீர்களோ, அது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், திருமண பந்தமாக இருக்கலாம். உங்கள் வேலையிலே உங்களால் பல சிக்கல் என்று இருக்கிறது என்றால் அந்த சிக்கல் விடுபடும். வாழ்க்கை துணைக்கு உங்களால் சிக்கல் என்றால் அந்த சிக்கல் இப்போது விடுபடும். 18 ஆண்டு கால சிக்கல் இப்போது விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை இப்போது தருகிறது. கல்வியில் என்றாலும் குழப்ப நிலை மாணவர்களுக்கு. மாணவ பருவத்திலே இருக்கிறீர்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் என்றால் அவர்களுக்கு கல்வியிலே இப்போது குழப்பங்கள் ஏற்படும். எதை எடுப்பது எதை விடுவது என்று, எது உங்களுக்கு வரவில்லையோ அது உங்களுக்கு தேவையில்லை என்று பிரபஞ்சம் முடிவு செய்திருக்கிறது என்று மாற்றி யோசிக்க வேண்டும். எந்த நிலையிலும் வெற்றி பெற முடியவில்லை என்றால் மாற்றி ஒரு யோசனை. சமுதாயத்திலே மற்றவர்கள் சிந்திப்பதை விட்டு நீங்கள் சற்று மாற்றி ஒரு யோசனையின் மூலமாக வெற்றி காண நினைத்தால் அது மிகப்பெரிய வெற்றியை தரும். அந்த மாற்று யோசனை, அந்த out of the box thinking என்பது சட்டத்திற்கு புறம்பாக இருக்கக்கூடாது. நியாயத்தின்படி இருக்க வேண்டும், தர்மத்தின்படி இருக்க வேண்டும். அதுதான் மிகப்பெரிய வெற்றியை தரும். அதேபோல் எதை உணர்வது எதை என்ஜாய் செய்வது என்று ஒரு குழப்பம் வரும். அதற்கும் சரியான ஆலோசனையின் பேரிலே முடிவெடுக்க வேண்டும். காதலிலும் கூட சரியான காதலை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்காது. வீடு வாங்குவது, வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களும் கூட சில சில தடுமாற்றங்களை இந்த நாள் தொட்டு துவங்கும். அதாவது 8 ஜூலை 2024 தொட்டு துவங்கும். ஆனால் இது பொறுமையாக இருந்து ஒன்றுக்கு இரண்டு விஷயங்களை பார்த்து பரிசீலித்து அதன் பின்பு சரியான ஒரு குருவினுடைய ஆலோசனை பெற்று செயல்படும் போது இது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். எதையுமே சற்று அவசரப்பட்டு ஏற்றுக்கொள்ளாமல் சற்று பொறுமையாக இருக்கும்போது, அதுவும் உங்களுடைய மனநிலையை அமைதியான நிலையில் வைத்து தியானம் தினமும் ஒரு 10 நிமிடம் காலையிலே மாலையிலே 10 நிமிடம் தியானம் செய்யும் போது மன அமைதி. எப்போதெல்லாம் மன அழுத்தம் அல்லது படபடப்பு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் தெரிந்த ஒரு ஸ்லோகத்தை, ஒரு மந்திரத்தை சொல்வது, ஜபிப்பது, இசையை கேட்பது என்று உங்களுடைய மனதை சிந்தனையை சீர்படுத்தி நல்ல ஒரு ஆலோசனை, குறிப்பாக ஆரம்ப கால கட்டத்திலே சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு அற்புத ஆலோசனையை இந்த காலகட்டத்திலே தரக்கூடிய அமைப்பு உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களோடு உடன் பயணிப்பவர்கள் நல்ல ஆலோசனை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் எது செய்தாலும் எங்கு அந்த பிரச்சனைகள், நல்லது செய்தாலும் யாருக்கு சிம்மாசனம் கிடைக்கும் என்றால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, அல்லது தீயவை செய்தீர்கள் என்றால் இது கர்ம வினை பயனை அப்படியே உறிஞ்சி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே செல்லும் போது ராகு பிரம்மாண்டமாக எந்த ஒரு நல்லதையும் தருவான், எந்த தீமையையும் தருவான். ஆகையினால நீங்கள் நல்லது செய்ய போகிறீர்களா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அல்லது தீமையை செய்ய போகிறீர்களா என்பது இதை பொறுத்து உங்களுடைய மனநிலை, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சாத்வீகமான முறையில இருக்கிறதா, சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கிறதா, எத்திக்ஸ்க்கு அடிப்பட்டு இருக்கிறதா, அதற்கு உட்பட்டு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இதில் ஏதேனும் ஒரு நிலையில ஏதேனும் ஒன்று நல்லவை அடிபடும் போது அல்லவை மேலோங்கினால் சிக்கல் வரக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலை, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படும் போது ராகு பகவான் தந்து விடுவார். ராகு சிம்மாசனத்தை தர தயாராக இருக்கிறார். ஆண்டியை அரசனாக்குவதற்கு அற்புதத்தை செய்ய காத்திருக்கிறார். விருச்சிகம் ஆண்டியாக இருந்தாலும் கூட அரசனாகக்கூடிய அமைப்பை இது தரும். அதே சமயத்துல விருச்சிகம் அரசனாகவே இருந்தாலும் கூட ஆன்டி சோசியல் திங்ஸ், அதாவது சமுதாயத்திற்கு எதிரான, சட்டத்திற்கு புறம்பான, மனித நேயத்திற்கு எதிரான அல்லது உலக பாசபந்தத்திற்கு துரோகம் செய்யக்கூடிய அமைப்பு எதிலும் ஒன்றில் சென்று சதி சூது பேராசைக்குள் சிக்கிவிட்டீர்கள் என்றால் நிச்சயமாக விபரீதத்தை தரக்கூடிய அமைப்பை இந்த ராகு இந்த 8 மாத காலத்தில மெதுமெதுவாக கட்டமைத்து அரசனை ஆண்டியாக்கக்கூடிய அமைப்பையும் இது காட்டுகிறது. ஆகையினால் மன அழுத்தத்திலிருந்து முதலிலே வெளிவர வேண்டும். தூய பக்தி, நல்ல சாத்வீக எண்ணங்களோடு, நேர்மை பண்பு பாசத்தோடு, மற்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் உதறி தள்ளி நல்ல ஆலோசனை, இதுவரை இருக்கக்கூடிய ஆலோசனைகள் தவறாக இருக்கும், மாயையாக இருக்கும். ஏனென்றால் இந்த அகிர்புதன்யா நட்சத்திரம் ஆழ்ந்த அடித்தளத்தை உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளத்திற்கும் ஏற்படுத்தும், அதே போல் நலத்திற்கும் ஏற்படுத்தும். அதே சமயத்திலே தவறான எண்ணம் இருந்தால் அதை நோக்கி கீழ் சார்ந்த விஷயங்களை கூட தள்ளிவிடும், அதாவது கீழ் நோக்கி தள்ளக்கூடிய அமைப்பை கூட ஏற்படுத்திவிடும். ஆகையினால் மிக கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது தெய்வ பக்தி மார்க்கத்திலே நல்ல விஷயங்களுக்கு முயற்சி செய்யும் போது உங்களுக்கு எது தேவையில்லையோ அது தடைபடும். ஆகையினால் தடைபட்டு விட்டது என்று வருத்தப்படாமல் தயார் செய்து கல்வியில் மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களானாலும் சரி, திருமண வயது காதலானாலும் சரி, வீடு வாங்கக்கூடிய பருவம் அதுவாக இருந்தாலும், வாகனம் வாங்கக்கூடிய பருவம் காலகட்டமாக இருந்தாலும் சரி, தெளிந்த சிந்தனை, நல் ஒழுக்கங்களோடு நல்ல குருவினுடைய ஆலோசனை பெற்று உங்களுடைய இன்னர் பீஸ், உள் மனது அமைதியாக வைத்து உடல் நலம், உறவு நலம், குழந்தைகள் நலம், உங்கள் வாழ்க்கை துணையின் நலம் இவற்றை மனதிலே வைத்து செயல்படும் போது இந்த 8 மாத காலம் மிக அற்புதத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். மார்ச் 2025 16ஆம் தேதி வரை சற்றேறக்குறைய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே ராகு பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல சிம்மாசனத்தை தர நல்ல முயற்சிகளின் மூலமாக வெற்றியை பெறுவீர்களாக. எனது அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து இது போன்ற பொருள் பொதிந்த நுட்பமான கருத்துக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.